சரவணப் பொய்கையில் சிவபெருமான் மற்றும் பார்வதியின் தெய்வீக சக்தியால் முருகன் பிறந்தார். அந்த நேரத்தில் அவர் சிறுவனாகவே தெய்வீக ஒளியுடன் தோன்றினார். முருகன் வளர்ந்த பின் தேவர்கள் அனைவரும் வந்து வணங்கி அவருக்கு ஒரு தெய்வீக வேல் கொடுத்தனர். அது சக்தியின் அடையாளம். அந்த வேலை எடுத்த பிறகுதான் அவர் அசுரர்களை அழிக்கப் புறப்பட்டார். முதலில் தாரகாசுரனையும் பின்னர் சிங்கமுகனையும் வதம் செய்தார். அதற்குப் பிறகு பெரிய அசுரன் சூரபத்மன் வந்து போரிட்டான். அவன் கடல், மலை, மரம் என பல வடிவம் எடுத்து மாயை செய்தான். முருகன் தன் வேலால் அந்த மாயையெல்லாம் சிதைத்து இறுதியில் சூரபத்மனை இரண்டாக வெட்டினார். அந்த இரண்டு பாகங்களில் ஒன்று மயிலாகவும் மற்றொன்று சேவலாகவும் மாறின. அப்போதுதான் முருகன் அவனை ஆசீர்வதித்து சொன்னார், இனி நீயே என் வாகனமாக இருப்பாய். அந்த நாள் முதல் முருகன் மயிலில் ஏறி தோன்றுகிறார். அது வெறும் வாகனம் அல்ல, அவன் வெற்றியின் அடையாளம், அகந்தையை வென்ற ஒளியின் சின்னம். முருகனின் அருளால் நம்ம வாழ்க்கையில் உள்ள தீமைகள் எல்லாம் நீங்கட்டும். நம்பிக்கையோடு வேல்முருகா என்று சொல்லும் ஒவ்வொரு நொடியும் நம்மை பாதுகாக்கட்டும். இந்த தெய்வீக அருளை இன்னும் பலருக்கும் சேர்க்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, முருகனின் அருளை பகிர்ந்து ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்முடன் இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகனின் வேல் உங்களை எப்பொழுதும் காப்பாற்றட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.